I welcome you to learn English. ஒரு பேங்க்கு போகிறீங்க, அங்கே ஒரு நியூ செக் புக் அது எங்கே போய் வாங்குறது அப்படின்னு ஒருத்தர்கிட்ட கேட்குறீங்க. அதை எப்படி இங்கிலீஷில் கேட்குறது அப்படிங்கிறத பார்த்தோம். Could you tell me how to get a new cheque book? So இந்த ஸ்ட்ரக்சரை நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுட்டு இதில் இருக்கிற நவுன் வேர்பை ரீப்ளேஸ் பண்ணி வேறு வேறு டைப்பான கேள்விகள் நீங்கள் கேட்டு பழகணும். இந்த ஸ்ட்ரக்சர் ஞாபகத்தில் வர்ற வரையும் நீங்கள் கேட்கணும். இதே விஷயத்தை வேறு எப்படி கேட்கலாம்? I want a new cheque book இந்த மாதிரியும் கேட்கலாம். Could you tell me how to get a new cheque book? I want a new cheque book இந்த மாதிரியும் கேட்கலாம். இதே விஷயத்தை வேர் யூஸ் பண்ணி எப்படி கேட்குறது? Where can I get a new cheque book? So ஒரே விஷயத்தை வேறு வேறு டைப்பில் நம்ம கேட்குறோம். அதே மாதிரி ரிப்ளை, இது எல்லாத்தையுமே லாஸ்ட் டூ வீடியோஸில் பார்த்துட்டோம். அந்த லாஸ்ட் டூ வீடியோஸ் பார்க்காதவங்க அந்த லிங்க்ஸ் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை பார்த்துட்டு இதை கண்டினியூ பண்ணிங்கன்னா ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். நியூ செக் புக் கேட்டதுக்கு அந்த பேங்க் கிளர்க் உங்களுடைய அக்கௌண்ட் நம்பர் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. So what is your name மாதிரியே what is your account number இப்படியும் கேட்கலாம். கீழே கொடுத்துருக்கோம் பாருங்கள், will you tell me your account number? Will you use பண்ணியும் கேள்வி கேட்கலாம். Could you use பண்ணியும் கேட்கலாம். Could you tell me your account number? Okay, so இந்த ஒரு சுச்சுவேஷனில் எந்தெந்த டைப்பில் கொஸ்டின்ஸ் கேட்கலாம், ஒரே அர்த்தத்தில் எந்தெந்த டைப்ஸில் கொஸ்டின்ஸ் கேட்கலாம், அதுக்கு எப்படி ஆன்சர் பண்ணலாம் அப்படிங்கிறத லாஸ்ட் டூ வீடியோஸில் பார்த்தோம். அவர் பாஸ்புக் கேட்குறாரு, பாஸ்புக் கொண்டு வரல அப்படின்னு ஆன்சர் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட ஏடிஎம் கார்டு இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு நீங்கள் எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுவீங்க? ஹியர் அப்படின்னு ஒரு சென்டென்ஸ் சொல்லணும். அதே மாதிரி திஸ் அப்படின்னு ஒரு சென்டென்ஸ் சொல்லணும். ரொம்ப சிம்பிளான சென்டென்ஸ் இந்த வீடியோவில் பார்க்கலாம். I welcome you to the channel Sen Talks. உங்களுடைய spoken English ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். practice பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். நவ் உங்கள்கிட்ட ஏடிஎம் கார்டு கேட்குறாரு. என்கிட்ட இருக்குது, இதோ என்னுடைய ஏடிஎம் கார்டு, இதனை பாருங்கள் அப்படின்னு நீங்கள் சொல்லணும். அதை ஹியர் அப்படின்ற வேர்டு யூஸ் பண்ணி சொல்லணும். அப்புறம் இது என்னோட ஏடிஎம் கார்டு அப்படின்னு திஸ் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணி சொல்லணும். ரொம்ப சிம்பிளான சென்டென்ஸ். இந்த கான்வர்சேஷன் கண்டினியூ ஆகுது பாருங்கள். Here is my A T M card, look at this. இங்கே பாருங்கள், here is my A T M card, இதுதான் என்னோட ஏடிஎம் கார்டு. இதே விஷயத்தை this is my A T M card இப்படியே ஆன்சர் பண்ணலாம். அதுக்கு அடுத்து அவர் அந்த பேங்க் கிளர்க் உங்களை ஏடிஎம்மில் போய் மினி ஸ்டேட்மெண்ட் எடுத்துகிட்டு வர சொல்கிறார். அதை இங்கிலீஷில் எப்படி சொல்கிறது? டேக் ஏ அப்படின்னு ஒரு சென்டென்ஸ் சொல்லி பாருங்கள். அதாவது டேக் ஏ அப்படின்னு அந்த வார்த்தைகளில் ஆரம்பிக்கிற ஒரு சென்டென்ஸ் நீங்களாக ஃப்ரேம் பண்ணி பாருங்கள். ஒரு மினி ஸ்டேட்மெண்ட் ஏடிஎம்லேருந்து எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு இங்கிலீஷில் எப்படி சொல்கிறது? அதே விஷயத்தை பிரிங் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணி அந்த சென்டென்ஸ் எப்படி ஃப்ரேம் பண்ணுறது? கிராமர் மிஸ்டேக் இருந்தாலும் பரவாயில்ல, ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணுங்கள். Now look at these sentences. Take a mini statement from A T M.
Take a mini statement from A T M. அதே மாதிரி bring a mini statement from A T M. இந்த ரெண்டு சென்டென்சஸையும் பாருங்கள், வேர்பில் ஆரம்பிக்குது அந்த சென்டென்ஸ். டேக் அப்படிங்கிறது ஒரு வேர்பு, ஆக்ஷன் வேர்ப். பிரிங் அப்படிங்கிறது கொண்டு வர்றது, அது ஒரு வேர்ப். ஸோ இது வந்து இம்பரேட்டிவ் சென்டென்சஸ் அப்படின்னு சொல்லலாம். Okay, request or order. Okay, அதுக்கு நீங்கள் மினி ஸ்டேட்மெண்ட் எதுக்கு கேட்குறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கணும். அந்த பேங்க் கிளர்க் மினி ஸ்டேட்மெண்ட் கொண்டு வாங்க அப்படிங்கிறாரு. அதுக்கு நீங்கள் கேட்குறீங்க, திரும்ப கேட்குறீங்க, எதுக்கு நான் அதை கொண்டு வரணும், ஒய் அப்படின்னு ஒரு கேள்வியை நீங்கள் ஃப்ரேம் பண்ணணும். ஆஸ்கிங் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுங்கள். எதுக்கு நீங்கள் மினி ஸ்டேட்மெண்ட் கேட்குறீங்க? அதே மாதிரி வாட் அப்படின்னு இன்னொரு கேள்வி, அதே கேள்வி, எதனை நீங்கள் மினி ஸ்டேட்மெண்ட்டிலிருந்து செக் பண்ண விரும்புகிறீங்க, எதை பார்க்கணுன்னு நீங்கள் மினி ஸ்டேட்மெண்ட் எடுத்துகிட்டு வர சொல்கிறீங்க. ஸோ இந்த ரெண்டு டைப்ஸ் ஆஃப் கொஸ்டின்ஸ், ஒய் அப்படின்னு ஆரம்பிக்கணும், வாட் அப்படின்னு ஆரம்பிக்கணும். ரொம்ப சிம்பிளாக கண்டுபிடிச்சிருப்பீங்க. Why are you asking the mini statement? எதுக்காக மினி ஸ்டேட்மெண்ட் கேட்குறீங்க? Why are you asking? எதுக்காக நீங்கள் கூப்பிட்றீங்க? Why are you calling? எதுக்காக நீங்கள் சாப்பிட்றீங்க? Why are you eating? So இந்த மாதிரியான வேர்ப்ஸை சேஞ்ச் பண்ணி ரீப்ளேஸ் பண்ணி வார்த்தைகளை ரீப்ளேஸ் பண்ணி கொஸ்டின் ஃப்ரேம் பண்ணணும். அதே மாதிரி அடுத்த கொஸ்டின் பாருங்கள். What do you want to check from the mini statement? என்ன செக் பண்ண விரும்புகிறீங்க? What do you want to check from the mini statement? Mini ஸ்டேட்மெண்ட்லேருந்து என்ன செக் பண்ண போகிறீங்க? அதுக்கு அந்த பேங்க் கிளர்க் சொல்கிறார், மினி ஸ்டேட்மெண்ட்டில் உங்களுடைய அக்கௌண்ட் நம்பர் இருக்கும். அதை இட் அப்படின்னு ஆரம்பிக்கிற ஒரு சென்டென்ஸை நீங்கள் ஃப்ரேம் பண்ணணும். அது உங்களுடைய அக்கௌண்ட் நம்பரை கொண்டிருக்கும். கொண்டிருத்தல் அப்படிங்கிறதுக்கு இங்கிலீஷில் என்ன? கண்டைன். Your account number அப்படின்னு இன்னொரு சென்டென்ஸ் நீங்கள் ஃப்ரேம் பண்ணணும். அந்த சென்டென்ஸுடைய தமிழ் மீனிங் பாருங்கள், கீழே கொடுத்துருக்கேன். உங்களுடைய அக்கௌண்ட் நம்பர் அதில் அச்சிடப்பட்டிருக்கும். ஓகே, ஸோ ரெண்டு சென்டென்ஸ் நீங்கள் ஃப்ரேம் பண்ண போகிறீங்க. இட் அப்படின்னு ஆரம்பிக்கிற sentence, it has your account number அப்படின்னு சொல்லலாம். It has your account number அப்படின்னு சொல்லலாம். இப்போ நீங்கள் கண்டெயின் அப்படிங்கிற வேர்ப் யூஸ் பண்ணி சொல்ல போகிறீங்க. அந்த ஹேஸ் அப்படிங்கிற வார்த்தைக்கு பதிலாக கண்டைன்ஸ். எதுக்காக எஸ் சேர்க்குறோம்? கண்டைன் அப்படின்னு தானே சொல்லணும், எதுக்காக எஸ் சேர்க்குறோம்? இதுதான் முக்கியமான சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸோட ரூல். சிங்குலர் சப்ஜெக்ட் வந்துச்சுன்னா வேர்போட எஸ் ஆட் பண்ணுறோம். It contains, he gives, she calls, இந்த மாதிரி. இது சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸோட முக்கியமான rule. It contains your account number, அது உங்களுடைய அக்கௌண்ட் நம்பரை கொண்டிருக்கும். இதே விஷயத்த அடுத்த சென்டென்ஸில் பாருங்கள், அதே விஷயம். Your account number is printed in the mini statement. Is printed, அச்சிடப்பட்டிருக்கும். Your account number is printed in the mini statement. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை இமேஜின் பண்ணி அதில் கேள்விகள் எப்படி கேட்குறது, அதுக்கு எப்படி பதில் சொல்கிறது அப்படிங்கிறத நீங்களாக சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணி practice பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறைய டவுட்ஸ் வரும். அந்த டவுட்ஸை நீங்கள் நல்லா இங்கிலீஷ் தெரிஞ்சவங்ககிட்ட கிளியர் பண்ணிவிட்டு அதே மாதிரி சென்டென்சஸ் practice பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் ஆஃப்டர் ஹேவிங் இனஃப் practice, practice க்கு அப்புறம் கண்டிப்பாக உங்களால் பேச முடியும், ரெஸ்பாண்ட் பண்ண முடியும், கொஸ்டின் பண்ண முடியும். ஸோ இதுக்கு முன்னாடி இருக்கிற லாஸ்ட் டூ வீடியோஸ் பார்க்காதவங்க அதை பார்த்துருங்க. அடுத்த வீடியோவில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சுச்சுவேஷனோட பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.